மாண்புமிகு உறுப்பினர் நந்தகுமார்.
மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, வேலூர் மாவட்டம், வெயிலூர் மாவட்டம் குடிப்பதற்கு தண்ணீர் பிரச்சனை இருந்த காலத்தில் 2011 முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞருடைய ஆட்சியிலே அன்றைய துணை முதலமைச்சர் இன்றைய முதலமைச்சர் அண்ணன் தளபதியார் அவர்கள் வேலூர் மாவட்டத்திற்கு காவிரி கூட்டு குடிநீர் திட்டம் ஃபேஸ் 1 தந்து வேலூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய பெரும்பகுதி மக்களுக்கு குடிப்பதற்கு தண்ணீர் தந்தவர் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். ஃபேஸ் 2 இரண்டாவது கட்டமாக நம்முடைய மாண்புமிகு அமைச்சர்கள் சற்று முன் அறிவித்த பொழுது ஜப்பான் நாட்டின் நிதியோடு ஃபேஸ் 2 நிறைவேற்றி தருவோம் என்று சொன்னார்கள். மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சருடைய ஆட்சியிலே என்னை தேர்ந்தெடுத்து அனுப்பிய அணைக்கட்டு தொகுதியில் இருக்கக்கூடிய 59 கிராம ஊராட்சிகளிலும் அந்த திட்டத்தை சேர்த்து காவிரி கூட்டு குடிநீர் திட்டத்தை அந்த மக்களும் பருகக்கூடிய வகையிலே நீங்கள் செய்து தருவீர்களா என்பதை தங்கள் வாயிலாக அறிய விரும்புகின்றேன்.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள்.
மாண்பு பேரவைத் தலைவர்களே, மாண்பு முதலமைச்சர் அறிவித்தது தருமபுரி கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இருக்கிற முழுமையாக அனைத்து கிராமங்களுக்கும் தருவதற்காக தான் அந்த ரெண்டாவது திட்டம் தொடங்கப்பட்டது. அது இறுதி கட்டத்தை எட்டி இருக்கிறது. இப்போது மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் எடுத்து கேட்டிருப்பது திருவண்ணாமலை கள்ளக்குறிச்சி கூட்டுக்குடிநீர் திட்டம், விழுப்புரம் கூட்டுக்குடிநீர் திட்டத்திற்காக கிட்டத்தட்ட 13,000 கோடி அதற்காக திட்ட மதிப்பீடு செய்யப்பட்டு அந்த பணிகள்லாம் திட்ட அறிக்கைகள்லாம் தயாரிக்கப்பட்டிருக்கிறது. இதுவும் ஒன்றிய அரசுடைய அனுமதிக்காக தான், அதனுடைய பங்கு தொகைக்காக தான் நிறுத்தி இருக்கிறது. அப்படி வருகிற போது திருவண்ணாமலைக்கு போகிற போது வழியில் இருக்கிற நம்முடைய வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற விடுபட்ட பகுதிகளுக்கு அந்த குடிநீர் திட்டம் தருவது போல தான் திட்ட அறிக்கை தயாரிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அதுக்கான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கிறது. எவ்வளவு விரைவாக ஒன்றிய அரசினுடைய பங்கு தொகை கிடைக்குமோ அவ்வளவு விரைவாக மாநில அரசை பொறுத்தளவு பங்கு தொகை நம்முடைய முதலமைச்சர் வழங்கியிருக்கிறார்கள். எனவே அது கிடைத்தவுடன் உரிய முறையில் அந்த திட்டம் ஆரம்பிப்பதற்கு அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.